சில நாட்களுக்கு அப்புறம் சத்யம் அவரோட கடனெல்லாம் தீர்த்துட்டு அவருடைய ஃப்ரெண்டு கிட்ட வாங்கின பணத்தை கொடுக்க திரும்ப ஊருக்கு வந்தான்.
வா சத்யா, வா வா. எப்படிடா இருக்க? என் தங்கச்சி எப்படி இருக்கா? ராகுல் எல்லாம் எப்படி இருக்காங்க?
ம் எல்லாரும் நல்லா இருக்காங்க. இந்தடா ரகுநாத், நான் உங்ககிட்ட வாங்கின பணத்தை திருப்பி கொடுக்க தான் வந்தேன்.
சத்யம் பணம் கொடுக்கறத பார்த்த உடனே உள்ள இருந்த வசந்தா இப்படி குரல் கொடுத்து கூப்பிட்டாங்க.
ஏங்க இங்க கொஞ்சம் வாங்க.
அவங்க கூப்பிட்ட உடனே உள்ள வந்தாரு ரகுநாத்.
ஏங்க, அவர் கொடுக்குற பணத்தை வாங்காதீங்க. அவர் கொடுக்குற அந்த பணத்து கூடயே இன்னும் கொஞ்சம் பணத்தை போட்டு அவர்கிட்டயே திரும்ப கொடுங்க. எதுனா அவரை பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண சொல்லுங்க. அந்த விவசாயத்தையே பண்ணிட்டு இருந்தா அவரால் இன்னும் அதிக பணம் சம்பாதிக்க முடியாது. அது மட்டும் இல்லைங்க, வீட்டில் எந்த ஒரு பொருளையும் வாங்கி போட முடியாது. ராகுல நல்ல படிப்பு கூட படிக்க வைக்க முடியாது அவரால்.
வசந்தா, சூப்பர் ஐடியா கொடுத்துருக்க. நீ சொன்ன மாதிரி செஞ்சுட்டா அவன் ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துருவான். சரி சரி, நான் நீ சொன்ன மாதிரியே பண்றேன்.
ரகுநாத் அவங்க ஒய்ஃப் சொன்னதை கேட்டு இன்னும் கொஞ்சம் பணத்தை எடுத்துட்டு வெளியே வந்தான்.
டேய் சத்யா, இந்தா இந்த பணத்தையும் வாங்கிக்க.
என்னடா, நான் உனக்கு பணம் கொடுக்க வந்தா நீ இன்னும் திரும்ப எனக்கு பணம் கொடுக்குற?
இங்க பார் சத்யா, அந்த பணத்தோட இந்த பணத்தையும் வச்சு ஒரு நல்ல பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணு.
என்னடா சொல்ற, பிஸ்னஸா? அதுவும் நானா? எனக்கு என்ன தெரியும்? அண்ணே, அவர் சொல்றதானே கரெக்டு. இந்த பணத்தை வாங்கிட்டு போய் நீங்க ஒரு நல்ல பிஸ்னஸா ஸ்டார்ட் பண்ணுங்க.
தான் ஃப்ரெண்டு தன்னை பத்தி இவ்வளோ யோசிக்கிறத நினைச்ச சத்யா ஆனந்த கண்ணீர் விட்டாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.